வணக்கம் நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 20 உலகக்கோப்பை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மூன்றாவது போட்டி அமெரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் தான் நடத்தி. மூன்றாவது போட்டி நமீபியா ஓமன் அணிக்கு மோதுகிறது. கேபி பிரசாத் சாஃப்ட்வேர் ரீதியாக இந்த அணி வெற்றி பெறும் என பார்ப்போம். இதில் வந்து நமீபியா எடுத்த பிரச்சனை சூரிய நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியாக வந்து பார்க்கும்பொழுது 4 6 10 12, லக்னபாவ நட்சத்திரம் 4 6 8 10 1, 11ஆம் பாவம் நட்சத்திர உப நட்சத்திரம் 7 10. ஓமன் அணிக்கு எடுத்த பிரச்சனைப்படி சூரிய நட்சத்திரம் உப 2 8 12 கொஞ்சம் தேங்கி நிற்கி. லக்னபாவ நட்சத்திரம் உப 4 6, 11ஆம் நட்சத்திரம் 2 5 8 தொடர்பு கொள்கிறது. திசை புத்தி 3 11 3 11 சூட்சம் 4 3 6 12 வந்து தொடர்பு கொள்கிறார். எனவே இந்த மூணாவது போட்டியில் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது நமீபியா அணியே வந்து வெற்றி பெறும் இந்த பிரச்சனை வந்து காண்பிக்கிறது. 2024 பிரதமர் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் வீடியோ வரும். 2022லேயே கணித்து விட்டேன் இரண்டு தலைவர்களை. அனைவருக்கும் நன்றி.